வியூவர்ஸ், மறவாமல் எங்களின் சேனலில் உள்ள இந்த Subscribe ஐகானை கிளிக் செய்யுங்கள் மற்றும் இந்த பெல் ஐகானை கிளிக் செய்து எங்களின் புத்தம் புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள்.
வணக்கம். இன்று பிரதோஷம். சிவனுடன் சேர்த்து இன்று இவரையும் இப்படி வழிபட மகா புண்ணியம் கிட்டும். ஆமாம், சிவனுடன் சேர்த்து இன்று நந்தீஸ்வரரையும் இப்படி வழிபட்டால் மகா புண்ணியம் கிட்டும். இன்று மகேசனை மனதார பூஜிக்க வேண்டிய நாளாகும். சிவபெருமானை நாம் நாள்தோறும் வணங்குகிறோம். ஆனாலும் பிரதோஷ காலத்தில் எம்பெருமானை ஆலயம் சென்று வணங்குவது சிறந்த பயனை அளிக்கும். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை, தேய்பிறை, திரையோதசி நாட்கள் பிரதோஷ தினங்களாக கருதப்படுகிறது. இந்நாட்களில் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான நேரம் பிரதோஷ காலமாகும். பிரதோஷ காலத்தில் முதலில் நந்தி தேவருக்கு அபிஷேகம் செய்து அலங்கரிப்பர். அரிசி மாவினால் அகல் செய்து தூய்மையான பசும் நெய் ஊற்றி பஞ்சித்திரி இட்டு தீபம் ஏற்றி அருகம்புல் மாலை சாற்றி வெல்லம் கலந்த பச்சரிசியை நிவேதனம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். பிரதோஷ கால அபிஷேக முறையில் பால் அபிஷேகம் என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகும். ஆகவே பக்தர்கள் தங்கள் வீட்டிலிருந்து இயன்ற அளவு பால் கொண்டு வந்து கொடுத்து அபிஷேகத்தில் கலந்து கொள்வது சிறப்பான பலனை தரும். பக்தர்கள் கொண்டு வந்த பாலை எடுத்துக்கொண்டு முறையாக கோயிலை ஒரு முறை வலம் வந்த பிறகு அந்த பாலை கொண்டே அபிஷேகம் செய்வதென்பது மிகவும் சிறப்பான பலனை தரும். மேலும் ஈசனுக்கு பால், தேன், தயிர், சந்தனம், பன்னீர், திருநீறு மற்றும் பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்து வில்வம், அரளி, தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்த பின் தீபாராதனை நடைபெறும். தினமும் சிவனாருக்கு வில்வம் சாற்றி அர்ச்சனை செய்து வழிபடுவது சிறப்பு. அதிலும் குறிப்பாக பிரதோஷ நாளில் வில்வாஷ்டகம் பாராயணம் செய்து வில்வம் சாற்றி சிவனாரை தரிசித்தால் ஏழேழு ஜென்மத்து பாவங்களும் விலகும் என்பது ஐதீகம். சிவ அர்ச்சனையில் வில்வ அர்ச்சனை கோடி புண்ணியம் தரவல்லது. வீடுகளில் வில்வ மரம் வளர்ப்பது நல்லது. நம் வீட்டில் வில்வ மரம் வளர்ப்பதினால் பல்வேறு நன்மைகள் அடைய முடியும் என்பது நமது நம்பிக்கை. மேலும் அஸ்வமேத யாகம் செய்த பலன் ஏற்படும். மேலும் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் செய்த புண்ணியம் உண்டாகும். கங்கை முதலான புண்ணிய நதிகளில் நீராடிய பலன் கிடைக்கும். நூற்றி எட்டு சிவாலயங்களை வலம் வந்து தரிசித்த பலா பலன் உண்டாகும்.
இம்மரத்தின் காற்றை சுவாசித்தாலோ அல்லது அதன் நிழல் நமது சரீரத்தில் பட்டாலோ அதீத சக்தி கிடைக்கும். பிரதோஷ வேளையில் ஈசனை வலம் வரும் முறையை சோமசுப்த பிரதட்சணம் என அழைக்கிறோம். இது அனைத்து பாவத்தையும் போக்கிவிடும் வல்லமை வாய்ந்ததாகும். அதே சமயம் அனைத்து விதமான செல்வ வளத்தையும் தரக்கூடியது. இந்த நேரத்தில் ஈசனை தரிசித்து வணங்கி வழிபாடு செய்வது பெரும் புண்ணியமாகும். உயிர்களை காப்பாற்ற பரமசிவன் அந்த ஆழக்கால விஷத்தை உண்டார். தன் கணவரின் உடலில் விஷம் பரவுவதை கண்ட பார்வதி தேவி தன் தளிர் கரங்களால் அவரை காப்பாற்றினார். இந்த நேரம்தான் பிரதோஷ காலம் என்று வணங்கப்படுகிறது. சிவபெருமானுக்கு உகந்தது பிரதோஷம், பாவங்களை போக்கக்கூடிய நேரம் என்று பொருளாகும். ஆகவே இன்று பிரதோஷம், இவற்றையெல்லாம் செய்யுங்கள், நிச்சயம் உங்களுக்கு சிவனருள் கிட்டும். சரி, இனி இன்றைய பஞ்சாங்கம். இன்று விகாரி வருடம் சித்திரை மாதம் நான்காம் நாள், ஆங்கிலம் பதினேழு ஏப்ரல் இரண்டாயிரத்து பத்தொன்பது, புதன்கிழமை, சுக்லபக்ஷம், வளர்பிறை. இன்று திரையோதசி திதி இரவு ஒன்பது பத்து வரை, பின் சதுர்தசி திதி. இன்று உத்திரம் நட்சத்திரம் இரவு பத்து இருபத்து ஆறு வரை, பின் அஸ்தம் நட்சத்திரம். இன்று அமிர்த யோகம், பின் மரண யோகம். சூரிய உதயம் காலை ஆறு மூன்று. இன்று சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை மற்றும் மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் ராகு காலம் நண்பகல் பன்னிரண்டு முதல் ஒன்று முப்பது வரை, குளிகை காலை பத்து முப்பது முதல் பன்னிரண்டு வரை, யமகண்டம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது வரை, சூலம் வடக்கு, சூலம் பரிகாரம் பால். இன்றைய சிறப்பு இன்று ஸ்ரீ மீனாட்சி திருக்கல்யாணம், இன்று பிரதோஷம், மேலும் இன்று சுபமுகூர்த்தம். இன்றைய ராசி பலன். முதலாவதாக மேஷராசிக்காரர்கள் இன்று வெற்றி பெறுவீர்கள். நீண்ட நாளாக நீங்கள் நினைத்த குறிவைத்த விஷயங்களில் இன்று வெற்றி பெற்று சாதனை புரிவீர்கள். இன்றைய நாளில் உங்கள் கை ஓங்கியே இருக்க போகிறது. இரண்டாவதாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்று ஒரு நல்ல தகவல் உங்களை தேடி வரக்கூடும். எனவே வேறு இடத்தில் யாரையும் பகைத்து கொள்வது சிறந்த பலன்களை தராது. உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே அடுத்தவர் தலையிட்டால் அது உங்கள் துணையுடன் எதிர் விளைவையே ஏற்படுத்தும். மூன்றாவதாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று சவால் விடும் வகையில் ஒரு சில நிகழ்வுகள் நிகழலாம். அதாவது உங்கள் திறமையை சோதிக்கும் வண்ணம், உங்கள் மன உறுதியை சோதிக்கும் வண்ணம் ஒரு சில நிகழ்வுகள் நிகழலாம். மனம் தளராதீர்கள்.
நான்காவதாக கடகராசிக்காரர்களுக்கு இன்று அதிர்ஷ்டமான நாள் என்றே தான் சொல்ல வேண்டும். இதனால் வரை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த நல்ல விஷயங்கள் இன்று நடைபெறும். வியாபாரமாக இருந்தாலும் சரி, வேலை இடமாக இருந்தாலும் சரி, இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிகழ்வுகள் நடைபெறும். ஐந்தாவதாக சிம்மராசிக்காரர்களுக்கு இன்று ஓய்வு கிடைக்கும். இன்று வேலை பளு குறையும், மன நிம்மதி கிடைக்கும். உடல் நலனில் அதிக கவனம் தேவை. இதனால் வரை இருந்து வந்த உடல் உபாதைகள் இன்று தீர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. உணவு விஷயத்திலும் கவனம் தேவை. ஆறாவதாக கன்னிராசிக்காரர்கள் குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். ஒரு சிலர் குடும்பத்தாருடன் வெளியிடங்களுக்கு சென்று நேரத்தை செலவு செய்யும் வாய்ப்பும் ஏற்படும். இதனால் உங்களின் குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். சொந்த பந்தங்களில் சிலர் கேட்ட உதவியை செய்வீர்கள். புது வாகனம் வாங்குவீர்கள். ஏழாவதாக துலாம் ராசிக்காரர்கள் இன்று நண்பர்கள், குடும்பத்தினர் என நெருங்கியவர்களின் அன்பு கிடைக்கும். இதனால் உங்கள் மனதில் இன்று தன்னம்பிக்கை உயர்ந்து காணப்படும். குடும்ப பிரச்சனைகளை கலந்தாலோசித்து சுமூகமான தீர்வு காண்பீர்கள். உயர்வான சிந்தனைகள் உருவாகும் நாளாக இன்றைய நாள் அமையும். எட்டாவதாக விருச்சிகராசிக்காரர்கள் கணவன் மனைவிக்குள் நெருக்கம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். இவ்வளவு நாளாக இருந்து வந்த மனக்குறைகள் விலகும். பணப்புழக்கம் கணிசமாக உயரும். ஒன்பதாவதாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று அன்பு அதிகரிக்கும். நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் இனிமையாக நேரத்தை செலவு செய்வீர்கள். மனதை எப்பொழுதும் அமைதியாக வைத்துக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். கிடைத்த நேரத்தில் சந்தோஷமாக செலவு செய்வதால் உங்கள் மன உளைச்சல் குறையும். பத்தாவதாக மகர ராசிக்காரர்களுக்கு இன்று குழந்தைகளின் நலனில் அக்கறை தேவை. உங்களின் குழந்தைகளுக்கு ஒரு சில உடல் உபாதைகள் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதனால் அவர்களை சற்று கவனமுடன் பார்த்து கொள்வது நல்லது. வெளியிடங்களில் குழந்தைகளின் நடவடிக்கையையும் சற்று கவனிப்பது சிறப்பு. பதினொன்றாவதாக கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் பெரியவர்களின் ஆசி கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதாவது வாழ்க்கையில் சாதித்தவர்கள், உங்களை விட வயதில் மூத்தவர்களின் ஆசியை இன்று நீங்கள் பெறுவீர்கள். நீங்கள் பெறும் ஆசியானது நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் மேலும் உயர்ந்த நிலைக்கு உங்களை கொண்டு செல்லும். பன்னிரண்டாவதாக மீனராசிக்காரர்கள் இன்று உறவுகளில் மிகவும் கவனமுடன் இருப்பது நல்லது. யாரிடமும் கோபத்துடன் நடந்து கொள்ளாதீர்கள். இதனால் பெரிய பிரச்சனைகள் சுமூகமாக தீர்த்து முடிப்பீர்கள். குடும்ப பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு மூன்றாம் நபரின் உதவியை நாடுவதை தவிர்த்து விடுங்கள். இதனால் உங்கள் குடும்ப உறவு பாதிப்படையாமல் இருக்கும். தாயாரின் உடல் நிலை சீராகும். சரி வியூவர்ஸ், முயற்சியும் பயிற்சியும் தொடர்ந்து இருந்தால் சாதாரண மனிதனும் சாதனை மனிதனாக மாறலாம். தொடர்ந்து ரச்சனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
வியூவர்ஸ், மறவாமல் எங்களின் சேனலில் உள்ள இந்த Subscribe ஐகானை கிளிக் செய்யுங்கள் மற்றும் இந்த பெல் ஐகானை கிளிக் செய்து எங்களின் புத்தம் புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள்.